ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு சப்பாத்திக்கு வெஜ் குருமா செம்மையாக செய்ய போகிறோம். இதை நீங்கள் சேவ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முந்திரியும் கசகசாவையும் கொஞ்சம் நேரம் சுட தண்ணியில் நல்லா நீங்கள் அதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்கறிலாம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சேர்க்கும் போதே சொல்கிறப்ப தான் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம நம்ம ஊற வச்சிருக்க முந்திரியும் கசகசாவையும் அது கூடவே சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சிருக்க தேங்காவையும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நீங்கள் உடச்சக்கல்லையும் சேர்த்து நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக நீங்கள் அந்த அரைச்சி அதை நீங்கள் ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் எந்த கடையில் செய்ய போகிறீங்களோ அந்த கடையை எடுத்து அதில் தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்துட்டு பட்டை, லவங்கம், பிரிஞ்சலை, சோம்பு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கொஞ்சம் லைட்டாக நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா, நான் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நீங்கள் அதை வதக்கிக்கோங்க. அது வதங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா நீங்கள் அதை வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அது வதங்கிடுச்சு. அது கூடவே நான் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து ஒரு அஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அது நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டோம். ஓகே, நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். அது கூடவே நான் வந்து பச்சை பட்டாணி சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாம்னா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதையும் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினாவை நம்ம வந்து மலைச்சாரல் மாதிரி அப்படியே அதில் வந்து போட்டுடலாம். அதையும் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட மல்லித்தூள், garam masala, ginger garlic paste வந்து வீடியோவில் காட்டில் சேர்க்குறது நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்கள் அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டோம் இந்த பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதையும் நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா கம கமன் ரெடி. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்ன சப்பாத்தி சுட்டு வச்சு சாப்பிட்டா அடடா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காம இதை வச்சு குருமாவை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.